சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா ரூபாய் ஐந்தாயிரம் உதவித்தொகை வந்து கொடுக்க போகிறாங்க. இது யாருக்கெல்லாம் கொடுப்பாங்க, எப்போ வந்து கடைசி தேதி, எப்படி விண்ணப்பிக்கணும், எப்படி பெறணும், எதற்காக கொடுக்குறாங்க அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹைன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மத்திய அரசாக இருந்தாலும் சரி, மாநில அரசாக இருந்தாலும் சரி, பொதுமக்களோட நலனை கருத்தில் கொண்டு இலவசமான அறிவிப்புகள், சலுகைகள் அப்படின்றத கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே போலவே இப்போ ரூபாய் ஐந்தாயிரம் வந்து கொடுக்க போறோம் அப்படின்ற ஒரு சூப்பரான திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. முக்கியமா சொல்ல போனோம் அப்படின்னா பெண்களுக்கு தான் இந்த ரூபாய் ஐந்தாயிரம் அப்படின்ற பணமை வந்து உதவித்தொகையா கொடுக்க போறாங்க. நீங்க தமிழகத்துல இருக்கக்கூடிய எந்த மாவட்டத்துல இருந்தாலும் சரி, வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் பெண்கள் தங்களது வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கில் தமிழக அரசு சார்பில் ரூபாய் ஐந்தாயிரம் மானியம் வழங்கப்படுகிறது. இந்த மானியத்தை பெற ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும் என்று சமூக நல அலுவலகம் அறிவித்துள்ளது. பெண்கள் சொல்லி பார்த்தோம்னா என்னென்ன தகுதிகள் வேணும் அப்படின்னா உங்களுக்கு இருபத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்ட பெண்கள் அனைவருமே இந்த திட்டத்தின் மூலமா பயனளிக்க முடியும். உங்க குடும்பத்தில் தலைவிகளான கைம்பெண்கள், ஆதரவற்றோர் மற்றும் கணவனால் கைவிடப்பட்ட பெண்களின் பொருளாதார சவால்களை கருத்தில் கொண்டு அவர்களின் வாழ்வாதாரத்தை வலுப்படுத்தும் நோக்கில் இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் வந்து கொடுக்குறாங்க. ஆனால் எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, பிசின்னு சொல்லி எந்த வகையான பெண்களும் வந்து இதற்கு விண்ணப்பிக்கலாம். ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று தான் கடைசி தேதி, அதற்குள்ளேயே வந்து விண்ணப்பிக்க பாருங்க. ஸோ இந்த அமௌண்ட் ரூபாய் ஐயாயிரம் அப்படின்றது உங்களால் பெற்றுக்க முடியும். இது எதற்காக கொடுக்குறாங்க மெயினாக அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா பெண்கள் அனைவருமே தங்களோட சமுதாயத்தில் முன்னேறணும் அப்படின்ற காரணத்துக்காக உலர் ஈரமாவு அரைக்கும் அந்த ஒரு மிஷினை, அதாவது கிரைண்டர்னு கூட சொல்லலாம். ஸோ அதை வாங்குறதுக்காக தான் இந்த ரூபாய் ஐந்தாயிரம் அப்படின்றது உங்களுக்கு மானியமாக கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் இன்கேஸ் நீங்கள் ஆல்ரெடி வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மானியம் அப்படின்றத கொடுத்துருவாங்க. அப்படி இல்லைன்னா ஐந்தாயிரம் பணமாக வந்து கொடுத்துருவாங்க. உங்களுக்கு இருபத்தி ஐந்து வயதிற்கு மேலே இருக்குது அப்படின்னாவே போதுமானது. குறிப்பாக தமிழகத்தை சேர்ந்த நபராக இருக்கணும் அப்படின்றத கன்ஃபார்ம் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஆண்டு வருமானம் ஒன்றரை லட்சத்துக்கு உள்ளே இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதற்கு மேலே இருக்கக்கூடாது. ஸோ இவங்க அனைவருமே வந்துட்டு எலிஜிபிள் அப்படின்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்க சமூக நல அலுவலர் அந்த அலுவலகத்துக்கு போயிட்டு நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். இந்த திட்டத்தோட பேர் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா dry and wet grinder subsidy scheme அப்படின்ற திட்டத்தின் மூலமாக தான் இந்த ஐந்தாயிரம் பணம் அப்படின்றது உங்களுக்கு கொடுக்குறாங்க. இதற்கு தேவையான ஆவணங்கள் என்னென்ன தேவைப்படும் அப்படின்னா உங்களோட ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் அட்ரஸ் ப்ரூஃபாக நீங்கள் ஏதாச்சும் எடுத்துக்கணும், அதுக்கப்புறம் ஐடென்டி ப்ரூஃபு, உங்களோட photo, mobile number, passbook xerox. So இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சமூக நல அலுவலருக்கு அலுவலகத்துக்கு போயிட்டு நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ யாருக்கெல்லாம் இந்த சப்சிடி மூலமாக நீங்கள் பயன்பெறணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ போயிட்டு விண்ணப்பம் செஞ்சுக்கோங்க.
கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.